அடுத்தாக 83வது இலக்கம். இது ஒரு வித்தியாசமான ஒரு நிலைப்பாடை சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். என்னன்னு சொன்னால், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். இது ஒரு அழகான துவா, நல்ல கருத்தை தரக்கூடிய ஒரு துவா. இந்த ஹதீஸ் வந்து அபூதாவூதில் 5081வது இலக்கத்துல வருது. அபூதாவூதுல 5081வது இலக்கத்திலே வருகிறது. அதாவது அபுத்தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர் வழியாக அவருடைய மனைவி உம்முத்தர்தா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறதா இந்த செய்தி வருது. கால மன் கால இதா அஸ்பஹ வ இதா அம்சா, காலையிலும் மாலையிலும் யார் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் அப்படி என்று சொல்லி யார் எத்தனை முறை சபஅ மர்ராத் 7 முறை சொல்லுகிறாரோ, கஃபாஹுல்லாஹு அல்லாஹு தாலா கஃபாஹுல்லாஹு மா அஹம்மஹு, அவருக்கு என்னென்னதெல்லாம் முக்கியமோ என்னென்னதெல்லாம் அவசியமோ எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அன்றைக்கு போதுமாக்கி விடுவான். சாதிகன் கானபிஹா உகாதிபன், அவர் அதை உண்மையாக சொன்னாலும் பொய்யாக சொன்னாலும், அதை உண்மையாக சொன்னாலும் பொய்யாக. உங்களுக்கே இப்ப சொல்லக்குள்ள என்ன செய்யுது, இந்த ஹதீஸ்ல இப்படி வருது அப்படின்னு ஒரு கேள்வி என்ன செய்யுது உங்களுக்கு வரதான் செய்யுது. அப்ப கஃபாஹுல்லாஹு மா அஹம்மஹு சாதிகன் கான அவு காதிபா, அவர் பொய்யாக சொன்னாலும் சரி உண்மையாக சொன்னாலும் சரி, இதை 7 முறை சொன்னாருண்டா அப்படின்னா இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது, நீங்க வந்து அதை கவனம் எடுத்து சொல்லவும் தேவையில்லை. சும்மா ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ, வளமையா எல்லா துவா அப்படித்தானே சொல்றோம், அந்த மாதிரி ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ரப்புல் அர்ஷில் அதீம் அப்படி நம்ம முழு துவாவையும் சிலருக்கு எப்படி என்றா கால துவா ஃபுல்லா சொல்லி முடிஞ்ச ஒரு சந்தேகம் வரும், டேய் கால துவா சொன்ன மாட்டே அவ்வளவு ஸ்பீட் சொன்னது ஞாபகம் இல்லை, அந்த வளமையில அப்படி சொல்றது ஒரு ஆறுதலா அமைதியா உட்கார்ந்து சொல்றது இல்லை. இந்த மாதிரி சொன்னால் அவருக்கு என்ன, அதாவது அவர் பொய்யராக இருந்தாலும் உண்மையாராக இருந்தாலும் என்ன செஞ்சிடும், அல்லாஹ் எல்லா வேலையும் செய்து விடுவான். இது அபூதாவுதுல 5081வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியை ஷேக் நாசர் அல்பானி மௌது நிட்டு கட்டப்பட்ட செய்தி என்றாரு. இப்ப என்ன சொல்றதுக்கு ஷேக் நாசர் அல்பானி சொல்றாரு, மௌதூன் அதாவது தாயிஃப் என்ற வட்டமெல்லாம் தாண்டி இட்டு கட்டப்பட்ட செய்தி, புனையப்பட்ட செய்தி. இன்றைக்கு தான் நம்ம வாழ்க்கையில புனையப்பட்ட ஒரு செய்தி என்ன செஞ்சுக்கிறோம், செஞ்சுட்டு வந்திருக்கிறோம்ன்ற மாதிரி ஒரு செய்தி. மௌதூன் இட்டு கட்டப்பட்ட செய்தி என்றார். புனைஞ்சி என்ன செஞ்சுக்கிறாங்க, இந்த செய்தியை வைத்திருக்கிறார்கள். அதுல எந்த அளவுக்கு அவர் சொல்றாருன்னா, இந்த சாதிகன் கான உகாதிபா, பொய்யராக இருந்தாலும் உண்மையாளராக இருந்தாலும் இப்படி என்று வருவது இருக்கிறதே, இது வந்து இஸ்லாமிய ஷரியால இப்படி ஒன்று இல்லை. ஒரு மனிதனுடைய எல்லா கூலியும் மஷ்ரூத் பினியத்திஹி, நியத்தோடு சம்பந்தப்பட்டது அப்படின்றது. ஆனாலும் இந்த ஹதீஸை சில அறிஞர்கள் ஹசனான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதுல குறிப்பாக அதாவது அவுனுல் மஅபூத். அவுனுல் மஅபூத் என்பது இந்தியாவை தேர்ந்த அறிஞர் அபூதாவுதுக்கு ஷரஹ் எழுதினார். பொதுவாக வந்து திர்மிதிக்குரிய மிக பிரபல்யமான ஷரஹ் துஹ்ஃபத்துல் அஹ்வதி, அது வந்து இந்தியாவை சேர்ந்த வடபகுதியை சேர்ந்த ஒரு அறிஞர் எழுதினது. பிரபல்யமான ஷரஹ் அதுதான். இரண்டாவது அபூதாவுதுக்கு ஷரஹ். அபூதாவுதுல மிக பிரபல்யமான இந்த ஷரஹ் இந்தியாவை சேர்ந்த அப்துல் அதீம் ஷம்சுத்தீன் அல் ஆபாதி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் எழுதினது அவுனுல் மஅபூத் அப்படின்றது. இது என்னது, இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர் எழுதின நூல். அவர் அதை அவுனுல் மஅபூதுல கீழே எழுதுறாரு இந்த ஹதீஸை பதிவு செஞ்சு, இதை இப்படி புரிஞ்சு கொள்ளலாம். சாதிகன் கான அவு காதிபா, பொய்யராக இருந்தாலும் பொய்யாக சொன்னாலும் உண்மையாக சொன்னாலும் என்றா, சாதிகன் என்றா உள்ளத்துக்கு எடுத்து சொல்றது, காதிபன் என்று சொன்னா பொய்ப்படுத்துறன்ற அர்த்தம் அல்ல, அதுல ஈடுபாடு இல்லாம அதை பத்தி கவனம் எடுக்கிறது இல்ல, ஆள் மனதுக்கு எடுத்து சொல்லாமல் சொல்லுவது அப்படின்றாங்க. ஆனால் இந்த விளக்கத்தை பதிவு செஞ்ச நிறைய இந்த இன்றைய காலத்தில் உள்ள அதாவது அறிஞர்கள் வந்து இதுல ஃபீஹி தக்கல்லுஃப், இதுல கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது, இந்த விளக்கம் சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது அப்படின்னு என்ன செய்யறாங்க, இதை சொல்லுகிறார்கள். சரி, இப்ப இந்த கருத்துக்கு தான் இந்த ஹதீஸ் எட்டு கட்டப்பட்டன்னு சொன்னாங்களா அப்படின்னு பார்க்கணுமே. இந்த கருத்தை வச்சுதான் இந்த ஹதீஸ் எட்டு கட்டப்பட்டன்னு சொன்னாங்களாண்டா இல்ல, இது வந்து வெளிவாரியான சில தகவல்கள். இப்ப இந்த என்ன விஷயம்னு சொன்னால், இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தா மட்டும்தான் என்னைய மிஸ் பண்ண மாட்டீங்க. இல்லைன்னு சொன்னா நீங்க இடையில என்னைய விட்டுருவீங்க, நான் தான் போய் கண்டிக்கணும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க இந்த விஷயத்துல. இது மாதிரி தெரியுமா, இது இன்னக்கலா துஹ்லிஃபுல் மியாத், அது மாதிரி ஃபரப்ரி குஷ்மைஹினி, சரியா, அந்த லிஸ்ட்ல வர மாதிரியான சப்ஜெக்ட் இது. இதுல என்ன என்று சொன்னால், அமலுல் யௌம் வல்லைலா அப்படி என்ற நூல்ல இந்த செய்தி 71வது இலக்கத்திலையும், இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அபூதாவுதுல 5081வது இலக்கத்திலையும் இந்த செய்தி வருது. இதை அறிவிக்கிறவர் யாரு? அபு தர்தா. யாரு? அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இதை அறிவிக்கிறார்கள். இந்த அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு வழியாக இந்த செய்தி இரண்டு முறையில வருது. இரண்டு முறையில என்றா, ஒன்று அபு தர்தா சொன்னதாக, இப்ப நான் சொன்ன செய்தியில வந்து அபு தர்தா சொன்னதா தான் வருது. நான் ஏற்கனவே உங்களுக்கு அபூதாவுதுல சொன்னேனே, ஹதீஸ் இந்த இலக்கத்துல 5081 இலக்கத்துல வருதுன்னு அபு தர்தா சொன்னார் அப்படின்னு வருது. இன்னொரு அறிவிப்புல அபு தர்தா வழியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு வருது. அபு தர்தா வழியாக அபு தர்தாவுடைய செய்தியாகவும் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியாகவும் வருது. அதாவது மர்ஃபூஆக மௌகூஃபாக நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. இந்த ரெண்டு வழியிலும் வருது. இப்ப இந்த ரெண்டு செய்தியிலையும், அதாவது இந்த வரக்கூடிய செய்தியிலையும் பிரச்சனை ஒன்று நடந்திருக்குது. அது என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, இந்த அதிகமா வார வார்த்தை இருக்குது, இது சாதிகன் கான அவு காதிபாண்டு, பொய்யனாக இருந்த பொய்யாக சொன்னாலும் உண்மையாக சொன்னாலும் என்ற ஒரு வார்த்தை வருது. சில இடங்கள்ல இந்த வார்த்தை அதே அறிவிப்புல வருது, சேம் அறிவிப்பு இன்னொரு இடத்துல வருது, அதுல வரல. விளங்கிட்டா உங்களுக்கு பிரச்சனை? ஒரே விதமான ஒரே அறிவிப்பு அது ஒரு கிரந்தத்துல வருது, அதே அறிவிப்பு இன்னொரு கிரந்தத்துல வரக்குள்ள அந்த பதிவு இல்லை.
இந்த குழப்பம் மட்டும் என்ன செய்கிறது இருக்கிறது. இதை நீங்க கொஞ்சம் தெளிவா விளங்கிக் கொள்வதற்காக நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், இப்ப உதாரணமா இப்ப நான் இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்லிட்டேன், மௌகுஃப், அதாவது அபூ தர்தா வழியாக வரக்கூடிய செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தொடர்படுத்தாம வரக்கூடிய செய்தி அபூதாவுத்ல வருது. அதுல எப்படி வருது? இப்ப கூடுதலான ஒரு வார்த்தையோடு வருது. என்ன? சாதிகன் கான அவு காதிபா, அதாவது ரசூலுல்லாஹ்களை தொட்டும் அறிவிக்காம அபூதர்தா மட்டும் அறிவிக்கக்கூடிய செய்தி, பொய்யாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் என்று வார்த்தையை சேர்த்து சுனன் அபூதாவுதுல வருது. இப்னு கசீர் இருக்குது, தஃசீர் இப்னு கசீர், தஃசீர் இப்னு கசீர்ல இந்த அதாவது அந்த ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு என்று வரக்கூடிய அந்த இடத்துல தஃசீரா கொண்டு வர நேரத்துல இந்த செய்தியை இமாம் இப்னு கசீர் பதிவு செய்றார், அபூதாவுதில் வருகிறதுன்னு பதிவு செய்றார். அதுல இந்த வார்த்தையை காணா. இதே அறிவிப்பு அபூதாவுதுல வருது. இப்ப உங்கள்கிட்ட சொல்லிட்டு, அதாவது மௌக், அதாவது அபூதர்தா வழியாக வருது, ரசூல் அங்க சொல்லாத மாதிரி வருது. அதே அறிவிப்புல என்ன வருது? இந்த கூடுதலான இந்த வார்த்தை இருக்குது, உண்மையாக இருந்தாலும் பொய்யாக இருந்தாலும் அந்த வார்த்தை இருக்குது. இதை வந்து இன்றைக்குள்ள அபூதாவுதுல நம்ம பார்க்கிறோம். ஆனால் இமாம் இப்னு கசீர் அந்த தஃசீருக்கு எழுதுற டைம்ல இந்த ஹதீஸை பதிவு செய்றாரு. ரவாஹு அபூதாவூத், அபூதாவூத்ல வருகிற என்று சொல்றாரு. இதே அறிவிப்பால் வரிசையோட இதையோட பதிவு செய்றாரு. எதற்கான? உண்மையாக இருந்தாலும் சாதிகன் கான காதிப் என்ற வார்த்தை அதுல இல்ல. என்ன முடிவு எடுக்கிறது? இந்த மாதிரி கட்டங்கள் இருக்குதானே ஹதீஸ் கலையோட ஒரு இன்ட்ரெஸ்டான கட்டங்கள்ல உண்டு. ஏன்னு கேளுங்க. இப்ப இதுல நீங்க ரெண்டு மூணு விஷயம் உங்களுக்கு முடிவு எடுக்கலாம். ஒன்று, அச்சுப்பிழை, அப்படித்தானே? அச்சுப்பிழையில இதை விட்டுட்டாங்க. இவ்வளவு பெரிய அச்சுப்பிழை வரதுக்கு வாய்ப்பு இல்ல. சாதிகன் கான அவு காதிபாண்டா, அதுவும் இந்த இடத்தை பார்த்து எடுத்தா இது வந்து பிளே பண்ணி எடுத்த மாதிரி என்ன செஞ்சு இருக்கும். அச்சுப்பிழையா இல்ல. ஏன்னா கையெழுத்து பிரதியெல்லாம் அது இருக்குது, கையெழுத்து பிரதிகள் எல்லாம் அது இருக்குது. ஒன்று. இரண்டாவது என்ன சொல்லலாம்? எழுதினவங்களோட பிழை. அபூதாவுதுல மூலப்பெருதிலிருந்து எழுதுக்குள்ள ஒரு ஆள் என்ன செஞ்சிட்டாரு, கூட்டி எழுதிட்டாரு, ஒரு ஆள் குறைச்சி எழுதிட்டான்னு சொல்லலாம். அப்படியும் பிள்ளை. ஏன் அபூதாவுது சும்மா பிரிண்ட் பண்ணாங்க? நல்ல ஒரிஜினலான கையெழுத்து பிரதியை பார்த்தா என்ன செஞ்சிருப்பாங்க, பிரிண்ட் பண்ணிப்பாங்க. அப்ப அதுவும் எடுக்க இயலாது. சரி, அப்ப அறிவிப்பால் வரிசையில யாரா ஒரு ஆள் பலகீனமான ஒரு ஆள் இந்த இடத்துல வந்திருக்கணுமா இல்லையா என்று பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே அறிவிப்பாளர் வரிசை தானே இது. பிரச்சனை வந்து என்னன்னா ஒரே அறிவிப்பாளர் வரிசை, அதுல இல்லாமலும் வருது இருந்தும் வருது. இப்ப எப்படி அறிவிப்பாளர் வரிசை முடிவெடுக்கிறது? விளங்கிட்டா? இதெல்லாம் பொதுவாகவே எல்லாருக்கும் வரக்கூடிய இஹ்திமாலாத்துகள், சந்தேகங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இதை பதிவு செஞ்சுட்டு இமாம் இப்னு கசீர் என்ன செய்யறாங்க, அந்த நூல்ல இந்த செய்தியை பதிவு செஞ்சுட்டு பாருங்க கீழே கொண்டு வராரு. இதான் இப்னு கசீர்ல 4ஆம் பாகம் 214ஆம் பக்கத்துல இந்த செய்தி வருது. இப்ப தமிழ்ல வந்துட்டு தானே, அதாவது 4ஆம் பாகம் 214ஆம் பக்கத்துல சொல்றாரு. இந்த செய்தியை பதிவு செஞ்சுட்டு, அபூதாவுத் வழியா பதிவு செய்யறாரு. அந்த வார்த்தை இல்லாம பதிவு செய்யறாரு. எங்கள்கிட்ட உள்ள அபூதாவுதுல அப்படி இல்லை. இமாம் இப்னு கசீர் பதிவு செஞ்சுட்டு சொல்றாரு, வகத் ரவாஹு இப்னு அசாக்கிர், இமாம் இப்னு அசாக்கிர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், ஃபி தர்ஜமத்தி அப்துர் ரஸாக், அப்துர் ரஸாக் உடைய தர்ஜுமாவிலே.
அப்துல் ரஸாக்குடைய தர்ஜுமா அவருடைய வரலாற்றை பதிவு செய்கின்ற அந்த இடத்துல அறிவிச்சுக்கிறார். அன் உமர் வழியாக, அதாவது ஹாதா மின் ரிவாயத்தி அபி ஜுரா அத்-திமிஷ்கி அன்ஹு அன் அபி சஅத் முத்ரிக் இப்னு அபி சஅத் அல் ஃபஸாரி அன் யூனுஸ் இப்னு மைசரா இப்னு ஹல்பஸ ஹுலைஸ் என்றதுல வந்திருக்குது. அன் உம்மி தர்தா சமயத்து அபி தர்தா யகூலு என்று அந்த ஹதீஸை கொண்டு வரார். கொண்டு வந்து அதுல எப்படி வருது தெரியுமா? சாதிகன் கான பிஹா அவு காதிபன், அந்த வார்த்தை இமாம் இப்னு கசீர் பதிவு செய்திருக்கிறார் அப்படின்றார். இமாம் இப்னு கசீர் பதிவு செஞ்சு, இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை? இதே அறிவிப்பத்தான் இமாம் இப்னு கசீர் அபூதாவுதுல வருதுன்னு பதிவு செய்யறாரு. அந்த அபூதாவுதுல வார்த்தையில அதுல இல்ல, இதே அறிவிப்பு இப்னு கசீர்ல வருது இந்த ஜியாதாவோட. எது அப்துல் ரஸாக். இப்ப என்ன விளங்கிட்டவங்களுக்கு இந்த ஜியாதா என்ன? மாஹம், அதாவது சாதிகன் கான அவு காதிபா. இப்ப மூணாவது குழப்பம், ஒரே அறிவிப்பாளர் வரிசை எங்கள்கிட்ட உள்ள அபூதாவுதுல அந்த அந்த வார்த்தை இல்லை, இப்னு கசீர் பயன்படுத்தின அந்த வார்த்தை இருக்குது, இப்னு கசீர் பயன்படுத்தின அபூதாவுதுல அது இல்லை. இதே அறிவிப்பாளர் வரிசை தான் இப்னு அசாக்கிர் பயன்படுத்துறதும் அதுல என்ன செய்யுது வருகிறது. இப்ப விளங்கிட்ட பிரச்சனை வாரத்தை பார்க்கிறோம். அப்ப இமாம் இப்னு அசாக்கிர் வந்து என்ன சொன்னா தாரிக் டெமஸ்கஸ் வரலாறு ஒரு நூல் எழுதிக்கிறார். எத்தனை பாகம் தெரியுமா? 80 பாகம். விளங்கிட்டா? டெமஸ்கஸ் வரலாறு. அதுல என்ன டெமஸ்கஸ் வரலாறு எழுதல அவரு, திமிஷ்க் வரலாறு எழுதல. அங்க வாழ்ந்த அறிவிப்பாளர்கள் யார் யாரு, அதான் அந்த தாரிக் திமிஷ்கன்னு அர்த்தம், டெமஸ்கஸ் வரலாறு அர்த்தம் இல்ல. அதுல வந்து அவர் கொண்டு வருவார். ஏன் இந்த அப்துல் ரசாக் அந்த இது கீழே அவர் கொண்டு வராருன்னா, அவர் டெமஸ்கஸ் ஒன்று டெமஸ்கஸ்க்கு வந்திருக்கணும், அல்ல டெமஸ்கஸ்ல பிறந்திருக்கணும், ஏதோ ஒரு காரணம் அதை கொண்டு வருவார். அந்த இடத்துல இதை கொண்டு வராரு. இப்ப புரிஞ்சுக்கங்க, இமாம் இப்னு அசாக்கிர் பயன்படுத்தின அபூ தாவூத்ல என்ன இருந்துக்குது? சாதிக்கன் கானா உக்காதிபனோட வார்த்தை இருந்திருக்குது. இமாம் இப்னு கசீர் பயன்படுத்தினதுல என்ன அந்த வார்த்தை இல்லை. பிரிண்ட் பண்ணது உள்ள பிரதியை வச்சுதான் என்ன செஞ்சுக்கிறாங்க, பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படித்தானே வழங்குது. சரி, அடுத்ததாக இமாம் இதை பதிவு செஞ்சுட்டு இப்னு கசீர் சொல்றாரு, இப்னு அசாக்கிர் இதே அறிவிப்பாளர் வரிசையோட இதை பதிவு செஞ்சுக்கிறாரு. வஹாதிஹி ஜியாத கரீபா, இது ஒரு புதுனமான ஜியாதா. அது அதாவது இந்த அதிக புதுனமான இந்த மூணு அறிவிப்பாளர் வரிசையை பார்த்து குழம்பி அவர் சொல்லல, கரீபான்றது வந்து வித்தியாசமா இருக்குது, அரிதா இருக்குது, பலகீனம் மாதிரி சொல்றாரு அப்படி என்று சொல்லிட்டு இந்த இதை பதிவு செஞ்சார். சொல்லிட்டு இன்னொன்று என்னன்னு சொன்னால், இதே இப்னு அசாக்கிர் நூல்ல வேறொரு அறிவிப்பாளர் வரிசையில அபுதர்தா தான், வேறு அறிவிப்பாளர் வரிசை அபுதர்தா வரைக்கும் போகுது. நான் சொன்ன மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அந்த அறிவிப்பு வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கள பத்தி ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று அதை அதிகப்படுத்தி வரக்கூடிய செய்தி பலகீனமானது.
விளங்கிட்டா? அதுல யார் வாரார் என்று சொன்னால், அதாவது அஹ்மத் இப்னு அப்துல்லா இப்னு அப்துல் ரசாக், இந்த நான் அப்துல் ரசாக் கூட பேரன் வராரு. சரியா? அது நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்? அவர் வந்து பாட்டன் வழியாக அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று வரக்கூடிய செய்தி பலகீனமானது. என்ன பலகீனம் என்றா, அவர் அறியப்படாதவர், அவரை பத்தி நல்ல நம்பகமான தகவல் இல்லை, நிறைய அறிஞர்கள் அவர் நம்பகமானவர் சொல்லல. அப்ப இது எந்த இடத்துக்கு வந்துட்டு மௌகுஃப் மட்டும்தான், அபுதர்தா சொன்னது மட்டும்தான் இருக்குது, அபுதர்தா சொன்னது மட்டும்தான். இதுல இன்னொரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, முடிச்சிட்டீங்களா? அடுத்தது இமாம் நசாய், அதாவது இமாம் இப்னு சுன்னிங்கிறாரே, அவர் வந்து அமலுல் யௌம் வல்லைலான்னு ஒரு நூல் எழுதுகிறார். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், அமலுல் யௌம் வல்லைலா, காலை மாலை துவா. அதுலதான் இந்த மாதிரி பிரச்சனை இப்ப திக்ரெல்லாம் அதுக்குள்ளானே போகும். அதுல இவர் இந்த செய்தியை கொண்டு வரார். எந்த செய்தியை? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் வர செய்திக்குதே, அதை கொண்டு வராரு. அதுல இதை காணா, எதை இந்த மேலதிகமா வர அந்த செய்தி அதை காணா. இப்ப குழப்பம் வழங்க இல்லையா? இதனாலதான் ஷேக் அல்பானி என்ன செய்யறாருண்டா, இது வந்து குழப்பமான செய்தி, இட்டு கட்டப்பட்ட செய்தி, மௌது. இது வந்து அவரை காரணம் இல்லாமல் அறிவிப்பாளர் வரிசை நிராகரிக்கல, இது வந்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பொருந்து அப்படியெல்லாம் சொல்ல அர்த்தம் விளங்கிட்டா புரிஞ்சுக்கணும். அறிவிப்பாளர் வரிசையில அறிவிப்பாளர் கோளாறு விடுவது இங்க என்ன செய்கிறது தெரிகிறது. திட்ட தெளிவாக ஒரு இடத்துல வருது, ஒரு இடத்துல வரல. அப்படியே இல்லைன்னு வச்சுக்கொண்டா கூட நிச்சயமாக இது எழுதினவர்கள்ட்ட தவறுகள்ல ஒன்று என்றது என்ன செய்கிறது தெளிவாக வழங்குது. ஏன்னா ஒன்று அதோட வருது, ஒன்று அந்த வார்த்தை இல்லாம வருது. அப்ப இது இந்த மாதிரி செய்தியில என்ன செய்யணும்? லைஃபான செய்தி. இப்ப உதாரணமா அறியப்படாதவருடைய அறிவிப்பை ஏன் பலகீனம் பண்றோம்? அவர் உண்மையாளராக இருந்துட்டா, ஒரு ஆளை பத்தி தகவல் தெரியாது, அவர் உண்மையாளரா இருந்துட்டா கேட்கலாமா இல்லையா? உண்மையாளரா இருந்தா பிழைதான், அதுக்காக வேண்டி பொய்யரா இருந்துட்டா கேள்வி வருமா இல்லையா? அப்ப அறிவிப்பாளர் விஷயத்தை விடுறோம்னா எங்கள்கிட்ட குற்றம் இல்லை, நமக்கு தெரியாம ஒரு உண்மையாளரை விட்டால் எங்களுக்கு குற்றம் இல்லை, சரிங்களா? ஆனா தெரியாம ஒரு பொய்யரை எடுத்தோம்னு வைங்களே, அது குற்றம் எங்களுக்கு. அந்த அடிப்படையில அந்த செய்தி என்ன செய்கிறோம், ஒதுக்கி வைக்கிறோம். சேம் பிரச்சனை இதுல என்ன செய்கிறது இருப்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது சுருக்க மறுபடியும் சொல்றதா, இந்த அபுதர்தா வழியாக நபியர்கள் சொன்னார்கள் இருக்குது, அபுதர்தாவே சொன்னார்னு இருக்குது. ரெண்டு அறிவிப்புலையும் ஒவ்வொரு பிரதிக்கு வித்தியாசமா இது கூடியும் வந்திருக்குது, இல்லாமலும் வந்திருக்குது. ரெண்டுலையும் கூடையும் வந்திருக்குது, இல்லாமலும் வந்திருக்குது. இதன் காரணமாக இந்த செய்தியில் ஒரு குழப்பம் இருக்குது, இது இல்லையா இருக்கிறா என்றதுல ஒரு குழப்பம் இருக்கிறதுனால ஷேக் அல்பானி என்ன செஞ்சாரு, மௌது உன் முன்கரும் நிராகரிக்கத்தக்கது என்றதெல்லாம் என்ன செய்யறாரு, இதை சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே 7 முறை சொன்னால் அவர் பொய்யராக இருந்தாலும் உண்மையா இருந்தாலும் எல்லாம் ஓகே ஆயிரும்ன்றது பிழை. இதை ஹசன் என்று சொன்னவங்களோ, அதாவது அல்லது ஆதாரபூர்வமான என்று சொன்னவங்களோ ஏதோ ஒரு வகையில் இந்த விஷயத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதாவது கவனத்தில் கொள்ளாமல் விட்டிருக்கிறார்கள் சொல்லணும். இதை குறிப்பா சொல்ல போனால் இந்த ஹதீஸை ஒருவர் வந்து விரிவா தஹ்ரீஜ் பண்ணியிருந்தார். விரிவா தஹ்ரீஜ்னா அவங்க எடுத்து எல்லாம் முழுமையா எழுந்தார். அவர் கூட இந்த பிரதி விஷயங்களை என்ன செய்யல, அந்த இடத்துல கவனம் எடுக்கல. ஷேக் அல்பானி தான் என்ன செஞ்சிருந்தார், அதை ஒரு கவனம் எடுத்து இது இட்டு கட்டப்பட்ட செய்தி என்பதை என்ன செஞ்சார், பதிவு செஞ்சிருந்தாரு. இட்டு கட்டப்படுதல் என்ற இடத்துக்கு வராது விட்டாலும் கூட இது நிராகரிக்கத்தக்க செய்தி என்கின்ற அந்த இடத்துக்கு என்ன செய்யும், இது வரும். அல்லாஹு ஆலம். எனவே இந்த செய்தி பலகீனமான செய்தி. இதை சொல்லிட்டு இமாம் இப்னு கதீர் அவர்கள், நான் சொன்னேனே ரசூலுல்லாஹ் வழியா இந்த செய்தி வருதுன்னு, என்ன செய்யறார்? ஃபரஃபஅஹு, அந்த அஹ்மத் என்று சொல்றவர் இதை அதிகப்படுத்தி அறிவிச்சுக்கிறாரு. ஃபதக்கர மித்லஹு பிஸியாதா, ஜியாதாவோடு அந்த அதிகமா வரக்கூடிய செய்தியோடு அறிவிச்சுக்கிறார். வஹாதா முன்கர், இது நிராகரிக்கத்தக்க செய்தி. காரணம் அவர் பலகீனமானவர் வேற, ரசூலுல்லாஹோட சம்பந்தப்பட்டு அறிவிச்சுக்கிறார் வேற, இந்த வார்த்தையோடு அறிவிச்சுக்கிறாரு வேற. இதான் என்ன செய்யறாங்க காரணம். நபித்தோழரோட சம்பந்தப்பட்டு வரக்கூடிய செய்தியில ஏன் வந்து இவங்க வந்து முன்கர் என்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணலைன்னு சொன்னால், ஒரு நபித்தோழர் தவறு விடலாம், சொல்லக்கூடிய வார்த்தையில என்ன செய்யலாம், தவறு விடலாம், பாரதூரம் யோசிக்காம என்ன செய்யலாம், அவர் சில வேளைகளில் அப்படி சொல்லி இருக்கலாம், சாதா அவரை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாம இருக்கலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியா வரக்குள்ள அது அறிவிப்பாளர் வரிசை தான் இருந்திருக்கணும். ஆனா அது என்னது பலகீனமான செய்தி, ஏன்னா அறியப்படாத ஒரு அறிவிப்பாளர் வாராரு. புரிஞ்சுட்டா உங்களுக்கு இந்த செய்தி ஓரளவு புரிஞ்சுட்டு சரியா? இந்த செய்தி பலகீனமான செய்தி. அபுதர்தா வழியாக நபியர்கள் வழியாகவும் அபுதர்தா மட்டுமே சொல்றதாகவும் வருது. இதுல நபியர்கள் வழியா வரக்கூடியது அறிவிப்பாளர் வரிசை என்னது பலகீனம், எடுக்கிறதுக்கு அதுல இல்ல, அறியப்படாத அறிவிப்பாளர் வாராரு. அபுதர்தா வழியாக வரக்கூடிய செய்தியில இந்த பிரச்சனை இருக்குது, ஒரு பிரதியில வருது, ஒரு பிரதியில வராமல் இருக்கிறது. இதையும் நம்ம தர்ஜீ பண்றதுன்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போக வேண்டிய ஒரு செய்தி. அல்லாஹு ஆலம்.